ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ Ramji Swamigal அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் மக்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு எழுந்தருளுகிறார். அன்றைய தினம் வாழ்க்கையில நிறைய மாறுதல்கள் ஏற்பட போகுது. ஏன்னா சனி குருவுடைய வீட்டுக்கு செல்லுகிறார். இந்த பக்கம் குவாட்ரண்ட்ல ஏற்கனவே குரு பகவான் இருக்கார் மிதுனத்துல, இந்த பக்கம் மீனத்துல சனி வரப்போறார். சனி வந்ததுக்கப்புறம் திருக்கணிதப்படி போன வருடமே முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் வாக்கியப்படி நிறைய பேர் கேட்டுக்கிட்டதால இந்த பதிவு. ஸோ அப்போ குருவுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் நிறைய பேருக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நிறைய குழந்தை, சொத்து, சுகம், வெளிநாட்டு வேலை, கல்யாணம், நிறைய விஷயங்கள் தரப்போறார். ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் என்னென்ன குபேர சம்பத்துகள் வரப்போகுதுங்கிறத பார்த்துடலாம்.
குருஜி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் எந்த மாதிரியாக இருக்கும்?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே தெரியாம ஒருத்தன் அவன் எங்கேருந்து வந்தான்னு தெரியல சார், அவனை தான் சார் தேடிட்டு இருக்கேன், இங்கே தான் சார் சுற்றின்னு இருப்பான். எங்கிட்ட வந்து நல்லா போகுது மார்க்கெட்டு, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஃப்யூச்சரு. அவன்கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க, நம்ம கையில் ஒரு பத்து லட்ச ரூபா வந்திருக்கு, நம்ம லேண்டு வித்த காசு கையில் தான் இருக்குது, எவனோ சொல்லி நம்ம கூட சேர்ந்தவனாக தான் இருப்பான். நிறைய யார் இந்த நல்ல காரியத்தை அவன் தான் பண்ணியிருப்பான். வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் பேர்வழி, உங்களை ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆக்குறேன் பேர்வழின்னு இன்னொரு கடையை ஆரம்பிச்சு விட்டு இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண வச்சு இப்போ என் பொழப்பும் போய் சம்மந்தமே இல்லாமல் அந்த பொழப்பும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோமேங்கிறதுனால இப்படி தான் மாட்டிகிட்டு இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். லாபத்தில் சனி வரும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் எடுத்த அகலக்கால், தேவையில்லாமல் நீங்கள் செயல்படுத்திய திட்டங்கள், இதனால் மன கஷ்டமாக எப்படா பிஸ்னஸை ஓட்ட போகிறோன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருப்பீங்க. தான் பெரிய ப்ராப்ளம். ரிஷபராசிக்காரர்கள் நல்லா பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யார் தான் உங்களை குழப்பி விட்டான்னு உங்களுக்கே தெரியாது. நல்லா தான் ஏன் சம்பாதிச்சிட்டு இருந்தேன், வந்தா ஏன் யானை வாங்கணும் யானை வாங்கணும்னு கல்யாண வீட்டுக்கு வாடகை விட்டு பொழைச்சிக்கலான்னு ரெண்டு யானை வாங்கி போட்டாயா, எவனுமே புக்கிங்கே பண்ண மாட்டேங்கிறான். நண்பர்களே, அது கூட ஒரு ராசி தான். எங்கள் ஏரியாவில் ஐயப்பா மெடிக்கல்னு ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் பார்க்குறேன், கடைக்கார அவ்வளோ டென்ஷன், என்னங்க இந்த ஏரியாவில் எவனுக்குமே வியாதியே வர மாட்டேங்குது, ஒரு நாலு நாளைக்கு பேராசிட்டமால் கூட யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, மெடிக்கல் ஸ்டோர் வச்சா கூட லாபம் வேணும், அது நமக்கு ஒரு ராசி வேணும். அப்போது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் லாபத்தை கெடுக்கிறத முதல் ஆளாக இருக்கார்.
அது இனிமே சரியாகும். என்ன ஆகும்? பத்திலே குரு வந்தால் பதவி பறி, பத்திலே சனி இருந்தால், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு இருந்தவங்க பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார், லாப சனியாக வருகிறார். இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் பத்தாம் இடத்து சனி பகவான் பெரிய எக்ஸ்பென்ஷன் பண்ணிட்டார். என்ன பார் வருது பார், ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பாதிக்கிறேன், ரெண்டாயிரத்து சேவிங்ஸில் போடு, மூவாயிரத்து இதில் போடு, வந்துட்டே இருந்தா தானே ராஜா. பத்து நாள் வந்துச்சு, பதினோரு நாள் நின்று போச்சு. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரில, ஆட்டோமேட்டிக்காக டிப்பீட் ஆயிடுச்சு கையிலேருந்து. அப்போ தடுமாறி போறீங்க. சேவிங்ஸ்னால கூட ஒருத்தனை துன்புறுத்த முடியுங்கிறது ரிஷபராசிக்காரர்கள் கற்றுக்கிறீங்க. ஸோ அப்போ அடுத்ததாக சனி பன்னிரெண்டுலேருந்து உடம்பை தான் பார்க்குறார், உடம்ப ஹெல்த்தை பார்க்குறார். நல்ல பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டு நல்லதை சாப்பிட்டீங்கன்னா சனி உங்களை கண்டுக்கவே மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இல்லை நான் கொஞ்சம் தீர்த்த வாரியாக லைட்டாக கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பேன், ரைட்டு, நல்லா இருங்க. இதுக்குரிய தண்டனையை சனி தருவார். ஏன்னா சனி பண ஒன்றாம் உடம்பை பார்த்துட்டு இருக்கார், சனி பார்க்கிறார். அடுத்து சனி ஒரு விஷய வித்தியாசமான விஷயத்தை பண்ண போறார் பிருந்தா. குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி குருவினுடைய பணியாக அவர் அருளால் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரன் நேர்மையான ஒரு சத்புத்திர சந்தான பிராப்தி வரப்போகிறது. ரிஷபராசிக்கார பெண்கள் மகிழ்ச்சியுடன் இனிப்படுத்திக்கலாம். காரணம் என்னவென்றால் உங்கள் வாழ்க்கையிலே ஐவிஎஃப் பண்ண சார், ஐவிஎஃப் பண்ண சார், இது நடக்கல சார், இந்த முறை நடந்துவிடும்.
கண்டிப்பா பணவரவு பத்தி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு எந்த அளவு இருக்கும்?
குழந்தைகளோட படிப்புக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, நல்லா படிப்பாங்க. காரணம் என்னன்னா குழந்தைங்கிற இடத்த தான் சனியே பார்க்கிறார். அதனால பெரிய விஷயமா இது இருக்காது. பிரச்சனையே என்ன அப்படின்னா இந்த சனி பகவான் பதினொன்னுலேருந்து உடம்பை பார்க்கறது ஒன்று தான் பிரச்சனை. கால் மூட்டு, ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயின் போன்ற விஷயங்கள் எல்லாம். சில பேர் ஷாப் ஃப்ளோரில் உட்காந்து தள்ளு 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 தள்ளு, இந்த தள்ளு தள்ளு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. நல்ல சீரியஸாக உண்மையிலேயே வேலை செய்யுங்க. நம்ம ஆஃபீஸில் ஒரு கேரக்டர் இருப்பான், வேலை பார்க்குற மாதிரியே இருக்கும், இங்கே ஓடுவான் அங்கே ஓடுவான், என்னடா பண்ணுற பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிப்பார். இந்த மாதிரி இந்த இந்த வேலையெல்லாம் சனிகிட்ட பண்ணக்கூடாது. சனிக்கு நல்லா தெரியும், நீங்கள் நாலு மணிக்கு வண்டி ஏறினீங்க, மூணு மணிக்கு ஏறினீங்க, எட்டு மணிக்கு வந்து சனி உங்களை பார்த்துட்டே இருப்பார். சனிகிட்ட பொய்யே சொல்ல பக்கா ஷாப்பில் ஒரு பர்சன், அவருக்கு தெரியும். ஏன்னா அதனால் இது இது ஒன்று தான், இது தலைக்கு மேலே ஒரு சிசிடிவி மாட்டி விட்ட மாதிரி தான். நம்ம மேனேஜர் நமக்கு இது நம்மளை இது பிராது கொடுக்குறாரா இல்லையோ, இந்த ஆள் முதல்ல பிடிச்சி கொடுத்துருவான். ஸோ சனி பகவான் உடம்ப பார்க்க ஒரு பொய் கூட சொல்லாதீங்க. என்ன சார் எங்கே போயிருந்தீங்க? ஐயா கேன்டீன் போய் டீ சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னால் கம்முன்னு விட்டுருவாங்க. இல்லை சார் கீழே மீட்டிங் ஹாலில் போய் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்தேன் சார் நீங்கன்னா கரெக்டாக மாட்டிக்குவீங்க. இல்லையே மீட்டிங் ஹாலில் நான் தான் உட்காந்துருந்தேன், நீங்கள் வரவே இல்லையாமாங்க, கரெக்டாக மாட்டி விட்டுருவார். சனி பகவானை ஏமாற்றவே முடியாது. ஸோ அப்போது பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பத்தாம் பார்வையாக எட்டை பார்க்கிறார் பிருந்தா. ஐசியூவில் படுத்திருக்கிற பேஷண்ட்டுகளாக இதை கேளுங்க. ஒரு நிமிடம் நிறுத்தி ஸ்பிரிச்சுவல் டாக்ஸை பாருங்க. உங்கள் உயிருக்கு ஆபத்தில்லை. இந்த நற்செய்தியை சொல்லத்தான் சனி என்னை அனுப்பியிருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுடைய மனைவிகள் இருந்தா, ஐயோ என் வீட்டுக்காரர் இப்படி இருக்காரே, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, டாக்டர் இப்படி சொல்லிட்டான். இன்னைக்கு டாக்டர் இங்கே எதுக்கு எடுத்தாலும் லிவர் ப்ராப்ளமா மாத்திரை தின்னுன்னு சொல்கிற ஆள் இங்கே யாருமே கிடையாது. லிவரையே கழட்டி மாட்டிடு, கர்ப்பப்பை ப்ராப்ளம் கர்ப்பப்பையே கட் பண்ணி போட்டுரு, வெரி குட். இதுக்கு எதுக்கு சார் நீங்கள் டாக்டர் படிச்சீங்க?
இந்த காப்பாத்துறதுக்கு அப்போ எட்டாம் இடத்துல சனி பகவான் பார்க்கும்போது சரியான டாக்டரை சந்திப்பீங்க. முன்னெல்லாம் வியாதி வரக்கூடாதுன்னு வேண்டிப்போம். இப்போ வியாதி வந்தால் நல்ல டாக்டர் கிடைக்கணும். கேஸ் வரக்கூடாதுன்னு வேண்டிப்போம், கேஸ் வந்தால் நல்ல வக்கீல் கிடைக்கணும். இப்படி வேண்டிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கே பார்த்தாலும் டுபோகுரா சுற்றிட்டு இருக்கான். ஸோ அப்போ பத்தாம் இடத்தை குரு பகவான் பத்த கூட பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுசு விருத்தி. திடீர்னு தசாவதாரம் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கமலஹாசனை கழுத்திலே சுற்றுவாங்க. சுடும்போது அவதார் நீங்கள் பண்ண புண்ணியம், அந்த அவர் சுட்டது உங்கள் கேன்சர் கட்டி எடுத்துகிட்டு போயிருச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் ஏதோ பண்ணான், அதில் உங்கள் ப்ராப்ளம் சரியாயிருச்சு. அது என்னமோ முடி வளரணுங்கிறதுக்காக ஒரு மா ஒரு நாட்டு மருந்துக்கு போனீங்க, முடி வளர்றது நின்று சரி பிரச்சனை, அந்த பிரச்சனை சரியாச்சோ இல்லையோ, லிவர் பிரச்சனை சரியாயிருச்சு, வெரி குட்ரா. எவனோ ஒருத்தன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குங்கிற மாதிரி உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு ஒரு நிலைமை. இப்போது குமுலேட்டிவாக சொன்னால் லாபம் அதிகரிக்க போகிறது, செய்த தவறு சரியாகிறது. நீங்கள் தேவையில்லாம பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாரும் திட்டிட்டு இருந்தாங்க, காசு இல்லாத நேரத்தில் பத்து லட்சம் போட்டியேன்னு. அப்பா பரவாயில்லடா, நல்ல டிசிஷன் எடுத்திருக்க, பரவாயில்ல வருமானம் சம்பாதிக்கிறேன் பாராட்டுற மாதிரியான மாறிடுவீங்க. குழந்தை வரப்போகுது. அஞ்சுங்கிறது சொத்து பிருந்தா, சொத்து வரப்போகுது. சனி சனி பகவான் அருளால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சொத்து வரப்போகுது. ஒரே பிரச்சனை, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம்னு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை லைட்டாக கொஞ்சம் சனி பார்த்துட்டு இருக்காரு. கம்பெனிக்கு போனோமா, ஹார்ட் ஒர்க் பண்ணோமா, நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்திச்சா நோ ப்ராப்ளம். தள்ளு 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 ஃபர்ஸ்டால மாட்டிக்கிறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் உழைக்க தயாராகுங்கள்.
கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்கள் மேலும் அவர்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ண எந்த மாதிரியான வ- வழிமுறைகளை வந்து பின்பற்றலாம்?
பெரும்பாலும் ஐயப்ப வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். ஐயப்பனை ஐயப்பனை காண வாருங்கள், அந்த மாதிரி தான் ஐயப்பன் கோயில் போனோம், அழகா ஒரு ஸ்டெப் வச்சு ஆஹ் டெய்லி ஐயப்பனை வணங்கிட்டே போகணும். அதை வேற இது ஒரு ஒரு பரிகாரம் பண்ணால் போதும். ரிஷபராசிக்காரர்கள் ஐயப்ப மந்திரத்தை தினமும் சொல்லி ஐயப்பனை குருவடி சரணம் திருவடி சரணம் சொல்லிக்கிட்டே இருங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகும்.
சார், அப்போ இந்த சனி பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு எத்தனை மார்க் கொடுக்கும்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க்குங்க, பிரமாதமா இருக்கு. பொதுவாகவே நண்பர்களே, இந்த சனி பயிற்சியை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு பயம். என்ன பயம் சொல்லுங்க? ஐயோ சனி வந்துட்டாரே, ஐயோ சனி பகவான் என்னென்ன பண்ண போறாரு தெரியலையே, என் வாழ்க்கை அவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி. சனியை பார்த்து பயப்படாதீங்க. முதல்ல அதை அதை முதல்ல மறங்க. போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படுவா? திருட்டு பய பயப்படுவா. எனக்கு என்னங்க பயம்? சனி பகவான்கிற பிடி மாஸ்டர் அவ்வளவுதான். அதெல்லாம் எல்லா ஜோதிடரும் சொல்றதை கேட்டிருப்பீங்க. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சனி கொடுக்கணும்னு நினைச்சா அதை யாராலையுமே தடுக்க முடியாதுன்னு வேத சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக் என்ன, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்றது அந்த ஃபேவரட் டைலாக். அதனாலதான் சனியை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது, because is done. அந்த சனி பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம்தான். இந்த கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மார்ச் ஆறாம் தேதி பெயருகிறார். இதுல என்ன சின்ன விஷயம்னா, குருவோட வீட்டில் போய் உட்காந்துட்டார்.
அதுதான் அதுல பெரிய விஷயம். வழக்கமா சனி பெயர்ச்சி ஆகிறது தான். ஆனா இந்த தடவை குருவோட வீட்டுக்கு போயிட்டார். குருவோட வீட்டுக்கு போன சனி பகவான் என்ன பண்றார்? பரமசுத்தி அடைந்து விடுகிறார். பரமசுத்தினா என்ன? கிளீன் ஆயிடுறார். அவரோட குணங்களே மாறி போயிடும். ஏன்னா அது குருவோடைய வீடு கோயில் மாதிரி. இப்போ கோயிலில் போய் நம்ம என்னென்ன பண்ணுவோம்? கோயிலில் போய் நம்மளால ஏதாவது ஒரு யாரையாவது கெட்ட வார்த்தை சொல்லி திட்ட முடியுமா? கோயிலில் போய் யாரையாவது தப்பாக பேச முடியுமா? திட்டம் ஒன்றும் சுவாமி இருக்கிற இடம், அப்போது குரு இருக்கிற இடம் சனி பகவான். அதனால பொதுவாகவே அவரோட துஷ்ட குணங்கள் எல்லாம் மாறி போய் சமத்தா மாறிடுறார் சனி பகவான். மேஷராசிக்காரங்களுக்கு கூட, ஏழரை சனி கும்பராசிக்காரங்களுக்கு கூட, மீனராசிக்காரங்களுக்கு கூட சனி பகவான் பெரிய ப்ராப்ளம் பண்றது இல்லை. எவனோ சிம்மத்தை விட்டுட்டானே, எட்டுக்குடையவனாக இருக்க இவங்களுக்கு கூட. அப்போ உங்க ராசிக்கு பெருசா ஒண்ணு நடந்துட போறது இல்லை. காரணம், சனி பகவான் ரொம்ப நல்லவரா இருக்காரு. அப்போ கூட்டத்துல ஒருத்தன் என்ன ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சனியை கொண்டு போய் குரு வீட வீட்டுல போட்டு அருள் புரியுங்கள் சனி பகவானே, இப்பொழுது நீங்கள் மீனத்தில் இருக்கிறீர்கள்னு அவருக்கு ஒரு மோடு வந்துருச்சு. ஆ ஆமாம்ல, ஆ என்னப்பா வேணும் உனக்கு பரிசு? ஐயா எனக்கு கவர்மெண்ட் ஜாப் போ வச்சுக்கோ. ஐயா உங்களுக்கு என்னய்யா வாரி வாரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. சனி கொடுக்கிற கடவுளா மாறிடுறாருங்க. அப்ப சனி பகவானுக்கு என்ன பரிகாரம்? சென்னையில இருக்கிறவங்க அகத்தீஸ்வரர் கோயில் போங்க பொழிச்சலூர்ல, அல்லது திருநா திருநள்ளாறு போங்க, அல்லது சனி பகவானுக்கு வரிசை வரும் குச்சனூர் எல்லாம் போறீங்கல்ல. சனி பகவானுக்கு மிகச்சிறந்த வழிபாடு என்னன்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம். பித்ருக்கள் என்ன? இறந்து போனவர்கள். உங்களுடைய குலதெய்வத்தையும் இறந்து போனவங்க வீட்டில் இருக்கணும் தொடர்ந்து கும்பிடுங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி சனி பகவான் இருக்கிற இடத்துல இவரை சாந்தி பண்றதுக்கு நல்லெண்ணெய் வாங்கி சிவன் கோயிலுக்கு கொடுங்க. காக்கைக்கு அன்னமிடுங்கள். சரியா? யாரேனும் ஒற்றை கையேந்தியவர்களை நீங்கள் வழியில் கண்டால் ஓடி சென்று உதவுங்கள். இதெல்லாம் பண்ணுங்க. அடுத்ததாக இந்த இந்த சனி பகவானுடைய இது பிரீத்திக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம்னா, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்லுங்கள். என்ன, நிறைய கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்யுங்கள். சிவன் கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்யுங்க. உழவார பணிம்பாங்க, தேவாரம் வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, அந்த குளத்தெல்லாம் திருக்கோயில் குளத்தை க்ளீன் பண்ணுறது, திருவண்ணாமலை போனால் அந்த சித்தர்கள்லாம் சாதுக்கள்லாம் அந்த கிரிவலம் போகும்போது அவர்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்கள். சனி பகவானுடைய அருளை நீங்கள் கண்ணால் பெறலாம். ஒரே ஒரு விஷயம்தான், சனி மாதிரி ஒரு கொடுக்கிறவனும் கிடையாது, சனி மாதிரி ஒரு கெடுக்கிறவனும் கிடையாது. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அவர் கரெக்டாக இருப்பார். ஸோ இன்று முதல், இந்த மார்ச் ஆறு முதல் உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு.
கண்டிப்பா ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சியுடைய பலன்கள், அதோடைய வழிமுறைகள்லாம் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்வது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்ள உலகத்துக்கே தெரியும். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் போரூர் கார்டன் ஃபேஸ் டூல இருக்கு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமடத்திற்கு ஒரு முறை வந்து என்னை பார்த்துட்டு விஷ்ணுமாயாவை ஒரு தடவை சந்திச்சு வேள்விகள்லாம் பங்கெடுத்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையே மாறும். சனி பகவான் அள்ளித்தர காத்திருக்கிறார். உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக பார்த்து கைட் பண்ணால் போதும், மற்றவையெல்லாம் தன்னால் நடக்கும்.
நன்றி குருஜி.
நன்றி.